சுனாமி கடலில் உருவாகும் போது அதன் வேகம் விமானத்துடன் 800 முதல் 909 கிமி மணி. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவின் சுமாத்திரா அருகே ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம் காரணமாக சுனாமி உருவானது. இது இந்திய பெருங்கடலில் பரவியதால் இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட 14 நாடுக்கும் மேற்பட்ட நாடுகள் பெரும் பாதிப்பை சந்தித்தன. 2,30,000 பேர் உயிரிழந்தனர். இது வரலாற்றில் மிகக் கொடிய சுனாமி ஒன்றாகும். சுனாமி கடலில் உருவாகும் போது அதன் வேகம் விமானத்துடன் 800 முதல் 909 கிமி மணி. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவின் சுமாத்திரா அருகே ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம் காரணமாக சுனாமி உருவானது. இது இந்திய பெருங்கடலில் பரவியதால் இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட 14 நாடுக்கும் மேற்பட்ட நாடுகள் பெரும் பாதிப்பை சந்தித்தன. 2,30,000 பேர் உயிரிழந்தனர். இது வரலாற்றில் மிகக் கொடிய சுனாமி ஒன்றாகும்.